Hello guys, welcome to Amma's Kai Ruchi. பீச்சில் விற்கிற மீன் வறுவல் மட்டும் எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு நம்மள நிறைய பேர் யோசிச்சிருப்போம். அந்த டேஸ்ட்டுக்கு காரணம் அவங்க மீன் மேலே தூவி கொடுக்குற பொடி தான் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? வாங்க அந்த பொடியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், மீன் எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளை ஒரு தட்டில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அதோட ஆஃப் லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ உப்பு தேவைக்கேற்ற அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டதும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி கார்ன்ஃப்ளவர் இல்லைனா அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாகவும் மசாலா உதிராமலும் இருக்கும் வறுக்கும்போது. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மீனை சேர்த்து நல்லா மசாலாவோட பிரட்டிக்கலாம். மிக்ஸ் பண்ணதும் ஒரு ஒன் ஹவருக்கு ஊற விட்டுறலாம். அப்போ தான் மசாலா ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பேன் இல்லைனா தோசை கடாயை எடுத்து அடுப்பில் வச்சு சூடானதும் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதும் ஒரு குச்சி கருவேப்பிலை போட்டுட்டு மீனை வறுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். சீரியஸாக நான் எதிர்பார்க்காத அளவுக்கு ஃபைனல் டேஸ்ட் கிடச்சிது. நானே மொத்த மீனையும் சாப்பிட்டுட்டுன்னு சொன்னால் நம்புவீங்களா? அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. கடாயில் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். போட்டதும் ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு நல்லா வறுத்துக்கலாம். மிளகாவை வறுக்காமல் கூட அரைச்சிக்கலாம், நம்ம விருப்பம் தான். இப்போ மூணு ஸ்பூன் உளுத்தம் பருப்பை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சைடில் வறுத்து ரெடியான மீனை தட்டுக்கு மாற்றிடலாம்.
வறுத்த பருப்பை இப்போ தட்டில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் தனியா, கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா சேர்த்து வறுத்துக்கலாம். மீனோட சேர்ந்து மசாலாவோட வாசனை செம்மையாக வருதுங்க. வறுத்த எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ வறுத்த மீனை தட்டில் மாற்றிட்டு அந்த பொடியை மேலே தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான மீன் வறுவல் ரெடி. டேஸ்ட்டு சும்மா பட்டையை கலப்புற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.